இன்றைய முக்கிய செய்திகள் தரிக்கட்டு ஓடிய லாரி சுங்கசாவடியின் தடுப்பு கட்டையில் மோதி விபத்து பதரவைக்கும் சிசிடிவி காட்சிகள் இரண்டு மாதங்களாக சம்பள பாக்கி நிலுவை சம்பளத்தை வழங்கினால் மட்டுமே வேலைக்கு வருவேன் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரின் மனக்குமுறல் கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடியது இனி விரிவான செய்திகள் புதுச்சேரி பி எஸ் பாளையம் பகுதியில் ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூன்று பேரை காட்டுப்பன்றி தாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது புதுச்சேரி திருபவனை தொகுதிக்கு உட்பட்டது பி பாளையம் கிராமம் இங்கிருந்து சன்னியாசி குப்பம் செல்லும் சாலையில் உள்ள ஒரு கொய்யா தோப்பில் காட்டுப்பன்றி குட்டி போட்டுள்ளதாக தெரிகிறது இதனால் அது அவ்வப்போது சாலையில் செல்லும் பொதுமக்கள் வாகன ஓட்டிகளை துரத்தி கடிக்க முயல்வதாக அப்பகுதி மக்கள் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர் இந்த நிலையில் இன்று காலை பி பாளையம் கிராமத்தை சேர்ந்த தெய்வ சிகாமணி மற்றும் தண்டபாணி ஆகிய இருவர் வயலுக்கு வேலைக்கு சென்றுள்ளனர் அப்போது வயலுக்குள் பதுங்கியிருந்த காட்டு பன்றி இருவரையும் தாக்கிவிட்டு ஓடி உள்ளது இதில் கை கால்களில் காயமடைந்த இருவரையும் அப்பகுதியில் இருந்தவர்கள் மீட்டு மதகடிபட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர் இதேபோல் வாதனூர் பகுதியைச் சேர்ந்த சிவபாலன் ஜெயசித்ரா அவர்களின் மகன் ஒன்பது வயதான ஜெகன் என்பவர் குப்பம் கணபதி நகரில் உள்ள தனது அத்தை வீட்டிற்கு விடுமுறைக்கு வந்துள்ள நிலையில் இன்று காலை அப்பகுதியில் உள்ள சிறுவர்களுடன் ஜெகன் விளையாடி கொண்டிருந்த போது கொய்யா தோப்பில் இருந்த காட்டுப்பன்றி வீடுகள் நிறைந்த பகுதிக்குள்ளே புகுந்து சாலையில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களை துரத்தி தாக்க முயன்றபோது சிறுவர்கள் அலறி அடித்து தப்பி ஓடின இதில் சிறுவன் ஜெகன் ஓட முடியவில்லை நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் அவரை காட்டு வலது கால் தொடையில் கடித்து குதறியது பின்னர் தனது கொம்பினால் காலில் இரண்டு இடத்தில் கிழித்துள்ளது இதனால் படுகாயமடைந்த சிறுவனை மதகடிப்பட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளித்ததைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இச்சம்பவம் தொடர்பாக திருபுவனை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் பி எஸ் பாளையம் கிராமத்தில் காட்டுப்பன்று இன்று ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூவரை தாக்கியுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது உலக பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் மாங்கனி திருவிழா வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாப்பிள்ளை அழைப்புடன் தொடங்குவதை முன்னிட்டு இன்று பந்தகால் முகூர்த்தம் நடைபெற்றது புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஒரு மாத காலத்திற்கு மாங்கனி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாலை மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் தொடங்குகிறது முக்கிய நிகழ்ச்சிகளாக ஜூன் இருபதாம் தேதி காலை காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாணம் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சிவபெருமான் பிச்சாடன மூர்த்தியாக வலம் வரும்போது மாங்கனி வீசி வழிபடும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றன இதனை முன்னிட்டு இன்று மாங்கனி திருவிழா பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது மேலும் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து பந்தலுக்கு பல்வேறு திரவியங்களுடன் அபிஷேகம் நடைபெற்றது பின்பு மகா தீபாராதனை செய்யப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்

Thank <laughs> you. தினமும் வேலைக்கு செல்வதற்கு நூறு ரூபாய் பெட்ரோல் செலவாகிறது என்றும் சம்பளமே இல்லாமல் என்னால் வேலைக்கு வர முடியாது அதனால் பெட்ரோல் செலவுக்கான காசை கூகுள் பே மூலம் அனுப்புங்க என ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தனது அதிகாரிக்கு தொலைபேசியில் பேசி அனுப்பிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இயக்கப்பட்டு வருகிறது இதில் சுமார் அறுபத்தி நான்கு பேர் ஓட்டுநர்களாக பணிபுரிந்து வருகின்றனர் பல்வேறு சுகாதார நிலையங்களில் ஆம்புலன்ஸில் இருந்து ஓட்டுநர் இல்லை என பல்வேறு புகார்கள் அரசுக்கு வருகின்றது இந்த நிலையில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் அரவிந்தர் இவர் நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக பணியாற்றி வரும் இவருக்கு கடந்த இரண்டு மாதமாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது இந்த நிலையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அரவிந்தன் இன்று நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நிர்வாகத்தின் அதிகாரி துரைசாமிக்கு தன்னுடைய கஷ்டத்தையும் மனக்குமுறல்களையும் பேசி ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் புதுச்சேரியிலிருந்து நெட்டப்பாக்கம் சென்று வர நாள் ஒன்றுக்கு பெட்ரோல் செலவு நூறு ரூபாய் ஆவதாகவும் சம்பளம் இல்லாமல் என்னால் அந்த நூறு ரூபாய் செலவு செய்ய முடியவில்லை எனவே உடனடியாக சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று அவர் தொலைபேசியில் கோரிக்கை வைத்துள்ளார் மேலும் சம்பளம் இல்லாததால் மனைவி மக்கள் தவிக்கிறார்கள் சம்பளம் இல்லாமல் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறுவதாக தெரிவித்துள்ள அவர் இன்று முதல் நான் பணிக்கு வரவில்லை அப்படி வர வேண்டும் என்றால் எனது பெட்ரோல் செலவிற்கான காசை கூகுள் பேவில் அனுப்பினால் மட்டுமே என்னால் வர முடியும் என தெரிவித்துள்ளார் அப்படி இல்லை என்றால் நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் வீதம் இருபத்தி மூன்று நாட்களுக்கு இரண்டாயிரத்தி ரூபாய் முன்பணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார் மேலும் சுகாதாரத்துறையை கவனிக்கவும் முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் பணிபுரியும் ஓட்டுநர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை என்று ஓட்டுநர் ஒருவர் தனது மனக்குமுறல்களை தொலைபேசி மூலம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நிர்வாக அதிகாரிக்கு அனுப்பி வைத்த ஆடியோ தற்போது புதுச்சேரியில் உள்ள சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது ஜம்மு பகுதியில் எல்லை பாதுகாப்பு பணியில் இருந்த காரைக்கால் ராணுவ வீரர் உயிரிழப்பு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெற்றது காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார் இவருக்கு வயது முப்பத்தி இரண்டு இவர் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்திய திபத் எல்லையில் பாதுகாப்பு படையின் நாற்பத்தி ஏழாவது படைப்பிரிவில் பணிபுரிந்து வந்தார் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்ற நிலையில் செவ்வந்தி என்ற மனைவியும் ஐந்து வயதில் மகனும் உள்ளனர் இந்த நிலையில் பிரேம்குமார் கடந்த செவ்வாய்கிழமை இந்தியா சீனா எல்லை மலைப்பகுதியில் பணியில் இருந்தபோது திடீரென உடல்நலக்குறைவால் குறைவால் உயிரிழந்தார் இதனைத் தொடர்ந்து பிரேம்குமார் உடல் நேற்று மாலை விமானம் மூலமாக சென்னை வந்தடைந்தது இரவு சொந்த ஊரான திருப்பட்டினம் கிராமத்திற்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர் இன்று காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கட கிருஷ்ணன் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் அரசு சார்பில் ராணுவ வீரர் பிரேம்குமார் உடலுக்கு மலர் வைத்து மரியாதை செலுத்தினர் அதனைத் தொடர்ந்து அவரது உடலுக்கு ராணுவத்தினர் சார்பில் தேசிய கொடி போர்த்தப்பட்டு இறுதி ஊர்வலம் புறப்பட்டது தொடர்ந்து போலகம் கட்ட பிள்ளையார் மரக்காயர் தோட்டத்தில் அவரது உடலுக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க ராணுவத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர் மேலும் இராணுவத்தின் சார்பில் தேசிய கொடி மறைந்த இராணுவ வீரரின் மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது தொடர்ந்து மயானத்தில் பிரேம்குமார் உடலுக்கு அவரது மகன் இறுதி சடங்கு செய்து எரியூட்டப்பட்டது இராணுவ வீரர் உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரியில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது இதனால் கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் மாதம் துவங்கியது முதல் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது குறிப்பாக காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை அனல் காற்றுடன் வெயில் கொளுத்தி வருகிறது இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றன பொதுமக்களும் பகல் நேரங்களில் வெளியே செல்லாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர் மேலும் முதன்முறையாக மே ஒன்றாம் தேதி நூறு புள்ளி நான்கு டிகிரி வெயில் பதிவான நிலையில் இரண்டாம் தேதி தொண்ணூற்றி ஏழு புள்ளி இரண்டு டிகிரியாக சற்று குறைந்திருந்தது நேற்று மீண்டும் நூறு டிகிரி வெயில் பதிவானது இதன் மூலம் புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களில் இரண்டு முறை வெயில் சதம் அடித்துள்ளது இந்த நிலையில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் இன்று தொடங்கியுள்ளது இதனால் புதுச்சேரியில் காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது இதனால் புதுச்சேரி கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது இதனிடையே இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அத்தியாவசியமின்றி வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது மேலும் போக்குவரத்து சிக்னல்களில் இருசக்கர வாகன ஓட்டிகள் நின்று செல்லும் போது அவர்களை வெயிலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள அனைத்து சாலை சந்திப்புகளிலும் பசுமை பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளது மொரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தறிக்கட்டு ஓடி சுங்கச்சாவடியின் உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியை சேர்ந்தவர் துரைராஜ் இவர் கடலூரில் இருந்து பெருமுக்கல் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு மணல் ஏற்று இன்று அதிகாலை கடலூரில் இருந்து வானூர் மார்க்கமாக புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார் அப்போது மொரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தறிக்கட்டு ஓடி சுங்கச்சாவடியின் உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி விபத்துக்குள்ளானது இதில் லேசான காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார் மேலும் அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர் மேலும் இந்த விபத்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ சாரதா கங்காதரன் கலை கல்லூரியில் ஐடி டிபார்ட்மெண்ட் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார் இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாபு வரவேற்புரை ஆற்றினார் இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் வழங்கி பாராட்டு தெரிவித்தார் மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள் தறிக்கட்டு ஓடிய லாரி சுங்கசாவடியின் தடுப்பு கட்டையில் மோதி விபத்து பதறவைக்கும் சிசிடிவி காட்சிகள் இரண்டு மாதங்களாக சம்பள பாக்கி நிலுவை சம்பளத்தை வழங்கினால் மட்டுமே வேலைக்கு வருவேன் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரின் மனக்குமுறல் து கத்திரி வெயில் கடற்கரை சுற்றுலாத்தலங்கள் வெறிச்சோடியது இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன வணக்கம்